வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். வெற்றி என்பது பணத்தை சம்பாதிப்பது மட்டும் அல்ல, மகிழ்ச்சியை தொலைக்காமல் இருப்பதும் தான். பிரச்சனையின் வீரியம் அதிகரிக்கும் பொழுதுதான் அதிலிருந்து வெளியே வருவதற்கான எளிய வழிகள் நம் கண்களுக்கு தெரியத் தொடங்கும். கோடி கோடியாக சம்பாதித்தாலும் விட்டுச் செல்லும் செல்வத்தை விட எடுத்துச் செல்லும் பாவம் மிக கொடுமையானது. பழகுபவர்கள் தந்துவிட்டு போகும் பரிசு வலியாக இருக்கலாம், அதுவே உன் வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்ல வழியாகவும் இருக்கலாம். வருந்தாதே. சிக்கலில் இருக்கும்போது நேர்மையாக இருங்கள், செல்வம் இருக்கும்போது எளிமையாக இருங்கள், அதிகாரத்தில் இருக்கும்போது கண்ணியமாக இருங்கள், கோபத்தில் இருக்கும்போது பொறுமையாக இருங்கள். இதுவே நம் வாழ்க்கையை மேன்மையடையச் செய்யும். எரிகின்ற நெருப்பு கூட காற்றுடன் போராடி கொண்டுதான் இருக்கிறது. அதுபோலத்தான் இங்கு போராட்டம் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை. போராடவில்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. இதுதான் உண்மை. சிக்கல்களை சிக்கல் என்று நினைக்கும் போது அவை பெரிதாக தோன்றும். சிக்கல்களை சவால்கள் என்று கருதும் போது அதை எதிர்கொள்ளும் உந்து சக்தி தானாக உருவாகும். உயர்ந்த எண்ணமும் உயர்வான செயல்களும் உள்ளம் நிறைந்த உதவிகளும் நம்மை எப்போதும் உயர்ந்த இடத்திலேயே வைத்திருக்கும். நல்லவனாய் இருப்பவரை விட நல்லவர் என்ற போர்வைக்குள் இருப்பவர்களுக்கே இவ்வுலகில் மதிப்பும் மரியாதையும் அதிகம். போர்வைக்குள் இருக்கும் அழுக்குகள் யார் கண்ணுக்கும் தெரிவதில்லை. அதிகமாக ஆசைப்படுவதும் அதிகமாக கோபப்படுவதுமே இருப்பதை இழப்பதற்கு காரணமாக இருக்கும். பணம் உலகத்தை கவரலாம், அழகு உள்ளத்தை கவரலாம், வார்த்தைகள் மனிதனை கவரலாம். ஆனால் நாம் செய்யக்கூடிய நற்செயல்களானது படைத்த இறைவனையே கவரும். நாம் சேர்த்து வைக்கும் சொத்து நாம் செய்யும் தர்மங்கள்தான். எதிர்ப்புகளைக் கண்டு பின்வாங்கி விடாதே. நீ செய்வது சரியாக இருந்தும் எதிர்ப்புகள் வந்தால் அதுதான் உன் வெற்றிக்கான அறிகுறி. தோல்வி தங்களை துரத்தினால் பயம் கொள்ளாமல் வெற்றியை நோக்கி முயற்சி செய்யுங்கள். பொன்னான நேரத்தை வீணாக்கும் தருணத்தில் கடிகாரத்தை பாருங்கள். அதில் ஓடுவது முள் அல்ல, தனது வாழ்க்கை என்பதை உணருங்கள். சொந்தம் 100 வரும், ஆனால் கஷ்டம் என்ற ஒன்று வந்தால்தான் தெரியும் 100இல் எது உண்மை என்று. பழைய வாழ்க்கை திரும்ப கிடைக்காது, புதிய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று தெரியாது. இருக்கும் வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு செல்லலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவனே சிறந்த மனிதன். துயரம் என்பது உன்னை சிதைக்க வருவது அல்ல, உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை உனக்கு அடையாளம் காட்ட வருவது. வேண்டியவற்றில் கவனம் செலுத்தினால் வேண்டாதது அதுவே விலகிவிடும். யோசித்து செயல்படுங்கள்.
சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ஜஸ்ட் ஃபார் ஆல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.